சோனி, என்னென்ன திங்ஸ் வேணும்னு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் எனக்கு சென்ட் பண்ணிடுறியா? இல்லை நான் கடைக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணவா? சொல்றியா திங்ஸ் என்னென்ன வீட்டுக்கு வேணும் அப்படின்னு? ஓகேவா?
இல்லை அருண், நான் கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப்லலாம் சென்ட் பண்ணி டைப் பண்ணி சென்ட் பண்ண டைம் ஆகும். நீங்கள் எனக்கு கடைக்கு போயிட்டு கால் பண்ணுங்க. நான் உனக்கு உங்களுக்கு லிஸ்ட்லாம் தரேன். என்ன ஆஹ் என்னென்ன தேவை எது எதுன்னு சொல்கிறேன். நான் கூட கடைக்கு வரலான்னு பார்க்குறேன். ஆனால் தம்பியை வச்சுட்டு எதுவும் ஷாப்பிங் பண்ண முடியாதுன்னு நினச்சேன். அதான் நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். அவன் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த பக்கம் ஓடவும் இந்த பக்கம் ஓடவும் அவனை வச்சுட்டு ஒன்றுமே வாங்க முடியாது. நீங்களே வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த பாலை மட்டும் குடிச்சிட்டு போயிருங்க என்ன.
ம் சரி ஓகே, அதான் நானும் பார்த்தேன். நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ கரெக்டாக ஃபோன். ஆ சோனி, பால் என்னத்தை நான் குடிச்சிட்டு போனேன். நீ எனக்கு தனியாக எடுத்து வச்சிருேனா, அப்புறமா நான் வந்து குடிச்சுக்கிறேன். அப்புறம் தனியாக எடுத்து வைக்கிறதும் இல்லாமல் பக்கத்தில் அந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட அந்த கொண்டு போய் கொடுத்துட்டேன்னா. ஆனால் அவங்க தானே பக்கத்தில் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு மட்டும் கொடு, வேற யாருக்கும் கொடுக்க வேணாம். வேற யாரையும் நமக்கு தெரியாது, அதனால கொடுக்க வேணாம். அவங்களுக்கு மட்டும் மறந்துடாம கொடுத்துடு சோனி. ஏன்னா பால் காய்ச்சிட்டு கொடுக்காம இருக்கக்கூடாது யாருக்காது.
என்னங்க நீங்களும் குடிச்சிட்டு போவீங்கன்னு பார்த்தா வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு கிளம்புறீங்க.
சோனி, டைம் ஆகும் போலமா, அதுக்கு தான் சொல்றேன். நீ பார்த்து குடிச்சு எனக்கு ஊத்தி வையின. நான் போயிட்டு வரேன். அடுத்து சமைக்கணும் இல்லையா, அப்புறம் எப்ப சமைக்கிறது?
அதுக்காக சொல்கிறீங்களா? ம் சரி சரி சரி, வாங்கிட்டு வாங்க. ஏங்க க்ரோசரி ஐட்டம்லாம் வாங்கணும். பருப்பு லிஸ்ட்லாம் நான் சொல்கிறேன் சரியா? போயிட்டு வாங்கிடுங்க. ஆனால் எப்படி வாங்க போகிறீங்க என்னன்னு தெரில. நான் லிஸ்ட்டு ஒன்று சொன்னேன்னா ஒன்று மறந்தாலும் மறந்துடுவேன். அதுதான் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வாங்கணும்.
ஐயோ, பேனா நோட்டு இருந்தா கூட நீ எழுதி வைப்ப, என்னடி பண்றது? அதுக்கு தான் நான் சொல்றேன், வாட்ஸ்அப்ல கொஞ்சம் நான் கடைக்கு போறதுக்குள்ள ஞாபகம் உள்ளதெல்லாம் டைப் பண்ணி வையேன். இல்லைன்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜா சென்ட் பண்ணி விடு.
அப்படிங்கிறீங்க, அதுவும் கரெக்டு தான். நான் ஒவ்வொரு குழம்பா ஞாபகம் வச்சு அதில் என்னென்ன யூஸ் பண்ணுவோன்னு பார்த்து சொல்லிடவா? ஆ அஞ்சரைப்பட்டியில், ஆமாம் அஞ்சரைப்பட்டியில் கடுகு, வெந்தயம், ஜீரகம், மிளகு, சோம்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, ஆ, அந்த லிஸ்ட்டு. அப்புறம் வரமிளகா, ஆ, பெருங்காயத்தூள், அது மாதிரி பொட்டுக்கடலை, அது. அப்புறம் வேறு என்னதுங்க? அப்புறம் காயெல்லாம் வாங்கிக்கோங்க. ஆமாங்க, சாம்பார் தூள், அப்புறம் மல்லித்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், ஆ, இது வாங்கிக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா, சிக்கன் சிக்கன் மசாலா வேணாம். நம்ம சிக்கன் வாங்கினா வாங்கிக்கிடலாம், ஓகேவா? அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் வாங்க வேணாம். இப்போ நான் சொன்னது ஞாபகம் இருக்கா அருண்? இது மட்டும் வாங்கிட்டு வரீங்களா?
அடி பாவி, ஏதோ லாஸ்டா சொன்ன மஞ்சத்தூள் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு சாமி, மற்றது எதுவுமே தெரியாது. நீ எனக்கு வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணி விடு, நான் பார்த்து அங்கே வாங்கிக்கிறேன்.
ஏங்க ஒன்று கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. ஒரு நாளைக்காவது எனக்காக சமைச்சு கொடுங்கன்னா சமைச்சு தருவீங்களா? இல்லை கிச்சன் சைடு தான் ஒரு நாளைக்காவது போயிருக்கீங்களா நீங்கள்? இல்லை.
ஏய், நான் மேக்ஸிமம் அப்பதுலேருந்தே சமையல் பக்கம் போக மாட்டேன்டி, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்ன்றா? சரி ஓகே, ஒரு நாளைக்காவது ட்ரை பண்ணி பார்க்குறேன் என்ன. சரி சென்ட் பண்ணிடுறியா? நான் போவா. அந்த அம்மாக்கு பால் கொடுக்க மறந்துடாத சரியா?
ஆ கொடுத்துட்றேங்க.
சரி வரேன்.
ம் ஓகே.
தங்கப்பிள்ள பசிக்குதா? இருங்க, அம்மா அந்த பால் காய வச்சதும் உனங்களுக்கு ஆத்தி தருவேன், சரியா தங்கம்? ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் அடுப்பு வைக்க ஒரு டேபிள் வாங்கணும். ம் கீழே இருக்கிற அடுப்பு எங்கிட்ட அடுப்பாது வச்சு தர்றாங்களே நமக்கு, அதுவே பெரிய விஷயம். தங்கப்பிள்ள என்னடி? ஆஹா, குட்டி பிள்ளைக்கு விளையாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. நாமளும் அருண் கிட்ட சொல்ல மறந்துட்டோம், ஃபோன் பண்ணி சொல்லணும். இருடி தங்கம், அப்பா கிட்ட உனக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கிட்டு வர சொல்றேன். உன்னோட டாய்ஸ்லாம் நம்ம வீட்டிலே போட்டு வந்துட்டோம் இல்லையா, அதனால உனக்கு விளையாடுறதுக்கு டாய்ஸே இல்லை. அப்பாட்ட சொன்னா அப்பா உனக்கு வாங்கிட்டு வருவாங்கடி தங்கம். அதனால அப்பாக்கு அம்மா கால் பண்றேன், சரியா? வெயிட் பண்ணு, ரிங் போகுது. ஹலோ,
என்னடி, நான் தான் லிஸ்ட்லாம் வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணேன்ல.
இல்ல ஒன்றும் அதுக்கு நான் ஃபோன் பண்ணல, அப்புறம் நான் பண்றேன். தம்பிக்கு டாய்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வாங்கப்பா, அவன் விளையாடுறதுக்கு பாவமா இருக்கு. எதை தூக்கி ஓட்டு போட்டு உடைக்க போறான்னு தெரியல வீட்டில் உள்ளதை விளையாண்டு. அதுக்கு தான். ஆ வேற ஏதாவது கேட்குறான் வீட்டில் உள்ளது. ஆமாம், நீங்கள் ஏதாவது டாய்ஸ் வாங்கிட்டு வந்தால் அதை வச்சு விளையாண்டுக்கிறவான் இல்லையா, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ ஓகே சோனி, நான் வாங்கிட்டு வரேன் தம்பிக்கு. பார்த்துக்கோ அவனை பத்திரமா, உன் கையிலே வச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு விளையாட விட்டுட்டு எது வேலை எதுவும் பார்த்துடாத, சரியா? சரி ஓகேவா? என்ன மாதிரி டாய்ஸ் வாங்கணும்? பால் மாதிரி வாங்கவா?
உங்களுக்கு இந்த பால் விட்டால் வேற எதுவுமே தெரியாதே. நம்ம வீட்லயே அவ்வளோ பால்ஸ் வச்சிருக்கேன், ஆனால் அதெல்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டான், அவனுக்கு பிடிக்காது. உடனே அதை வாங்கிட்டு வருவாமா. வேற ஏதாவது கார், பஸ் இந்த மாதிரி வேற ஏதாவது வாங்கிட்டு வாங்களேன், அதுதான் கொஞ்சம் அவனுக்கு பிடிக்கும். கொஞ்சம் லைட் எரியிற மாதிரி இது மாதிரி எதுவும் வாங்குறீங்களா?
ஓ லைட்டு அது மாதிரியா? கொஞ்சம் அது காசு கூட இருக்குமே. சரி நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி அருண், சரி வைங்க. என்னத்தங்க அம்மா பார்த்துட்டே இருக்கீங்க? அம்மா உங்களுக்கு டாய்ஸ் அப்பாட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அப்பா டாய்ஸ் வாங்கிட்டு வருவாங்களா தங்கப்பிள்ள? அதுக்கப்புறம் ஜாலியாக சமத்தா விளையாடுவீங்களா? ஓகேவா? டாய்ஸ் வாங்கிட்டு வந்தது அப்புறம் விளையாடுறீங்களாடி? <laughs> குட் பாயாக இருக்கணும். சரி, பக்கத்து வீட்டில் அந்த பாட்டி இருந்தாங்களா, அவங்களுக்கு பால் ஆத்தி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வருவோமா? வாங்க போகலாம். அப்பா என்ன வெயில் அடிக்குது ஆத்தி. சோனி தம்பி அமுச்சுடே, அவனுக்கு இந்த ஸ்ட்ராபெரி பிடிக்கும்ல, ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்திருக்கேன். சோனி தம்பி அமுச்சு வைடி, ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா கடிச்சு கடிச்சு கொறிச்சு கொறிச்சு திம்பான்ல. <laughs> என்னதான் பண்றான்னு தெரியல, இத்தனை சத்தம் போடுறேன் என்ன அத்தைன்னு கேக்குறாளா சோனி? சப்பா வெயிலுக்கு என்ன கொளுத்து, காலையில ஆனா பனி தாங்க முடியல, சாயங்காலம் ஆனா பனி தாங்க முடியல, பொழுதுக்கு போடுற வெயில் அப்பப்பப்பப்பா.
யாரை கூப்பிட்டுட்டு இருக்க இப்ப? யாரை கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு கேட்டேன். இது என்ன பழ கூட இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்க?
ஆ சோனி,
என்ன மரம் கலண்டு போச்சா மண்டையில? வீட்டில் ஆள் இல்லைன்னு தெரியும்ல, தெரிஞ்சுட்டே அப்போ கூப்பிடுறியா மெண்டல் மாதிரி?
ஆமால்ல சோனி இங்க இல்லையோ, அதை மறந்துட்டு நான் பாட்டுக்கு அவளை கூப்பிட்டுட்டே கிடக்குறேன்.
அதுதான் பிள்ளை தூக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்கல்ல. பிள்ளைக்கு ஸ்ட்ராபெரி பிடிக்கும், அவளுக்கு சப்போட்டா பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். அவங்க வீட்டில் இல்லைங்கிற ஞாபகமே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போயிட்டு அப்படியே எப்பவும் வாங்குற பழக்கடையில் அவங்களுக்கு எப்பவும் வாங்கிட்டு வர மாதிரி நான் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். கடைசியில் வீட்டில் அவங்க இல்லைங்கிற ஞாபகமே இல்லாமல் நான் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். கடவுளே, ச்சே, லூசு மாதிரி பண்ணிட்டு வரேன். பேர நல்ல ஸ்ட்ராபெரினா திம்பா, அவளுக்கு இந்த சப்போட்டா பிடிக்கும். என் சின்ன பையனுக்கு இந்த ஆப்பிள்னா பிடிக்கும், மாவு ஆப்பிள். அதெல்லாம் பார்த்து பார்த்து நான் வாங்கிட்டு வரேன். அவங்க ஆனால் வீட்டில் இல்லைங்கிற ஞாபகம் இந்த கிறுக்கிக்கு இல்லை.
சப்பா பெண்ண ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா நடு வீட்டில் நின்றுக்கிட்டு. வையி, வேற யாரும் இந்த வீட்டில் திங்க மாட்டாவளா? பெரியவன் வந்தா திம்பேன், பெரிய மருமக வந்துச்சுன்னா திங்கும், அங்கே வச்சுட்டு போ. இப்போதே ஆ ஊன்னு அவங்க தான் இருக்க விருப்பம் இல்லைன்னு வீட்டை விட்டு போயிட்டாவ. போனவங்க போனதாவே கிடக்கட்டும். இப்ப என்ன வாட்டு விடு.
அதானே நீங்கள் தான் நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. நானும் அவியலை நினைக்காம இருக்க முடியுமா? என் பேரன் நேரத்துக்கு நீ தேடு தேடுன்னு தேடுவான். ச்சே, என்ன பண்ண போறானோ தெரியலையே. தங்க பிள்ளை யானா உசுரா கிடப்பானே, என்னை விட்டுட்டு இருக்க கூட மாட்டான். எப்படியாச்சும் அவ சமாளிக்கிறான்னு வேற தெரியல. அட கடவுளே, இப்படியா சோதனை கொடுக்கணும் இந்த கடவுள் எங்களுக்கு. அழுகாம பத்திரமா பிள்ளைய வச்சுக்கிட்டா சரிதான். எங்க இருக்கான்னு தெரிஞ்சாவது கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம்.
போடி உள்ள, என்ன தேயா திட்டிட போறேன், வா உள்ள.
பாவி மனுஷன், இந்த ஆளால தான் இந்த நிலைமையில கிடக்கு இப்ப வீடு ரெண்டு துண்டா. ஐயோ, என்னைக்குதான் இந்த ஆளு திருந்தா போறாரோ? திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாதா? இம்புட்டு வருஷம் ஆகி போச்சு, இனிமேட்டுக்கா இந்த ஆளு திருந்த போறாரு? வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் மவன் இங்கிட்டு போனா அம்மான்னு கூப்பிடுவானே, அங்கிட்டு போனா அம்மான்னு கூப்பிடுவானே. எப்பவும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு வர மாதிரி சந்தோஷமா வந்தேனே, கொஞ்சம் கூட அவங்க வீட்டில் இல்லைங்கிற யாபகமே இல்லாமல் அப்படி வாரேன். எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டில் இருக்கிறாங்கங்கிற யாபகத்திலே வாரேன். இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது பிள்ளை இல்லைன்னு. ஆண்டி, ஆண்டி, ஆண்டி வீட்டில் இருக்கீங்களா? ஆண்டி வீட்டில் தான் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டேன், வீட்டில் தாம்மா இருப்பேன்னு சொன்னாங்களே முத கூட. காணோம். ஆண்டி, நான் சோனி வந்திருக்கேன். சோனினா நம்மளை யாருன்னே தெரியாதோ? நான் பாட்டுக்கு சோனி வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்மளை தான் யாருன்னே தெரியாதே. சரி, ஆன்ட்டி சத்தமாக கூப்பிடுமா? ஆன்ட்டி வீட்டில் இருக்கீங்களா? அம்மா ரொம்ப நேரமாக கூப்பிட்டியா? அச்சச்சோ, கொல்லை பக்கம் நின்றுக்கிட்டு இருந்தேம்மா. செடியெல்லாம் கருகி போச்சு என்னமோ போல போ. அதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தேன். கூப்பிட்டது கேட்கல. ஒரு சத்தம் மட்டும் காதில் விழுந்துச்சு. ஐயோ யாரோ கூப்பிட்றாங்களே, நாம பாட்டுக்கு இங்கே நிற்கிறோமேன்னு சொல்லி தாம்மா ஓடியாந்தேன். வாமா உள்ள வாமா நம்ம வீட்டுக்குள்ள. இல்லை ஆண்டி, ஹஸ்பண்ட் வந்துருவாங்க, போயிட்டு சமையல் பண்ணணும். பரவாயில்ல நான் கிளம்புறேன். அதை பால் காய வச்சேன், பால் காய்ச்சினேன், அதான் உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் ஆண்டி. இந்தாங்க இந்தாங்க பால். அடடா அப்படியா, பால் காய வச்சியா புது அடுப்புல? சரிதான், சரிம்மா சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்னென்ன பொருள் தேவையோ என்கிட்ட கேளு. சரி மணி ஏற்கனவே ரெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. நீ எப்போ அவர் பொருள் வாங்கிட்டு வந்து நீ சமையல் பண்ணி சாப்பிட்றது? நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் இரு, அதை கொண்டு போய் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஆண்டி வேணாம் வேணாம், வாங்கிட்டு வந்துருவாங்க. எவ்வளோ நேரம் ஆகுது? ஒன் ஹவரில் சமைச்சிடலாம் ஆண்டி. நாங்கள் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு கூட சாப்பிட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோ சமைச்சிருப்பீங்க, எங்களுக்கு தர போகிறீங்க. பரவாயில்ல ஆண்டி, நீங்கள் சொன்னதே ஹாப்பி தான் எனக்கு. சரி நாங்கள் கிளம்புறோம் ஆண்டி. இந்தாங்க பால் டம்ளர், அப்புறம் நான் வாங்கிக்கிறேன் கிளாஸு. என்னம்மா நீ சமையல்லாம் நிறைய தான் பண்ணி வச்சிருக்கேன், சாப்பாடு இருக்குது, அதனால தான் நான் தாரேன்னு சொல்கிறேன். நீ எப்போம்மா போய் சமைப்ப? சாப்பாடு இருக்கோ இல்லையோ இருக்கிறத ஷேர் பண்ணி எல்லாரும் சாப்பிட போகிறோம், அவ்வளோதானே. நீ எப்போ சமையல் பண்ணி எப்போ சாப்பிட்றது சொல்லு. நான் தந்தா வாங்கிக்க மாட்டியா? ஐயோ அதுக்கு இல்லை ஆண்டி, நீங்கள் தந்தா வாங்கிக்க மாட்டேன்னு சொல்ல கிடையாது. ஆனால் பாவம் நீங்கள் எவ்வளோ வச்சுருப்பீங்களோ அதை என்கிட்ட கொடுத்துட்டு என்ன பண்ணுறது, அதுக்கு தான் கேட்குறேன். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொண்டா பாலை கொண்டு போய் வச்சுட்டு நான் சாப்பாடு எடுத்துட்டு. ஆண்டி சொன்னால் கேட்க மாட்டீங்களா? ப்ளீஸ் ஆண்டி. அதோட தம்பிக்கு கொஞ்சமாக ரசம் வைக்கணும், அதை நான் பார்க்கணும் ஆண்டி, நான் பண்ணிக்கிறேனே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நான் தரேன் குழம்பு கொண்டுட்டு போ. கொஞ்ச நேரத்தில் ரசம் வச்சு எடுத்துட்டு வரேன். ஆண்டி நானே வச்சுக்கிறேன். சரி அப்படியே பட்டாலும் நீ ரசத்தை கொஞ்ச நேரத்தில் வச்சுக்கோ. சாப்பாடு எப்போ சமைப்ப? ஆ பண்ணி தாரேன், எடுத்து தாரேன், கொண்டு போய் வச்சுட்டு சாப்பிடுங்க. ஒரு நிமிஷம் இருமா, இந்த வரேன். ஆண்டி வேணாம், சொல்கிறத கேளு, வரேன். அவ்வளோ பாசமாக இருக்காங்களே இந்த ஆண்டி நம்ம மேலே. ச்சே, நாம தான் யாரோ என்னமோ நினைக்கவே கூடாது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க இந்த ஆண்டி. கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? வேணாம் வேணான்னு ஓடவா முடியும்? இந்தாம்மா இதில் சோறு இருக்குது, போதுமான்னு பாரு. இதில் புளிக்குழம்பு இருக்குது, சரியா? போதுமான்னு பாரும்மா, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நான் கூட எடுத்துட்டு வரேன். ஆண்டி நான் சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே? ஐயோ இதில் பத்து பேர் கூட சாப்பிடலாம் போல. நீங்கள் என்ன இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? எங்கள் ரெண்டு பேருக்கு இவ்வளோ சாப்பாடா? வேணாம் ஆண்டி ப்ளீஸ், நான் சொன்னால் கேட்குறீங்களா? நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டு எனக்கு சின்ன கிண்ணத்தில் கொடுங்களேன். அதுவும் மண்பானையில் எங்கிட்ட தொப்புன்னு போட்டு உடச்சிட்டு போயிடுவேன். என்னம்மா நீனே, இவ்வளோ சிறப்புள்ள இது கூட சாப்பிட மாட்டியா? ஆ என்ன நீ இதில் ரெண்டு ஆள் தான் சாப்பிடலாம் எனக்கு தெரிஞ்சு. வா, நான் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு வரேன். பிள்ளையை தூக்கிட்டு இதை நீ எடுத்துட்டு போக மாட்ட, நானே வாரேன், வச்சுட்டு வாரேன், வாமா. இல்லை ஆண்டி, அது வந்து நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நான் வச்சுட்டு வரேன், நீ வான்னே. எப்படியாவது கொண்டுட்டு போயிடுறேன், கொடுங்க. இவ்வளோ சாப்பாடு வேண்டாமே, கொண்டு போய் வச்சிடுங்க. சொல்ல போறத கேட்குறியா என்ன? இல்லை ஆண்டி வேணாம். இப்போ நான் கொண்டுட்டு வந்து தரேன். சொல்றதை கேட்காம வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க, வா.